இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசமைப்பு சட்டம் என்றைக்கு சரியாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதோ அன்றைக்கு தான் சுதந்திரம். இந்த பாட்டை பாடினாலே எனக்கு அழுவ வந்துடும். ஏன்னா அந்த வெண்மணி தான் எங்க பக்கம், கீழே வெண்மணி கொளுத்தி விட்ட வரலாறு எங்க பக்கம் தான் இருக்குது. அதே போல வாச்சாத்தி கொடுமை எல்லாம் வரலாறு சில வரலாற்றுக்கு இழிவது. இந்தியாவில் சொல்றாங்கன்னா அந்த பரம்பரை இந்த பரம்பரை எல்லாருக்கும் இழிவு இந்த பறைய இந்த கொடுமைகள்லாம். அதெல்லாம் வந்து மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டாக்கா யாரையும் யாரும் சித்திரவதைப்படுத்த முடியாது. ஒரு படத்துல ஒருத்தவங்க செத்து போயிட்டா அழுகுறாங்க, ஒரு சீரியல் யாராச்சும் துன்பப்பட்டா அழுகுறாங்க. ஆனா நிஜத்துல ஒரு மனிதனை ஓட ஓட விட்டு விரட்டி கொல்லும் போது அதை எப்படி வேடிக்கை பார்க்கறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த தமிழ் சமூகம், நாம் தமிழர்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே பித்துக்குழி தான். நாம் எப்படி தமிழராக இருக்க முடியும்? தமிழனுக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது, தமிழனுக்கு ஏற்றத்தாழ்வுகள்லாம் கிடையாது. தமிழன் என்று சொன்னால் அவன் அன்புக்குரியவன், அறிவுக்குரியவன், ஒற்றுமைக்குரியவன். இதைத்தான் நம்முடைய புஷ்பவனம் குப்புசாமி பாடினார். தமிழன் என்று சொல்லிக் கொள்ள வெட்கமாக இருக்குது, தலை நிமிர்ந்து நடப்பதற்கே கூச்சமாக இருக்குது. தமிழன் என்று சொல்லிக் கொள்ள வெட்கமாக இருக்குது, தலை நிமிர்ந்து நடப்பதற்கே கூச்சமாக இருக்குது. தமிழன் தலை ஈழத்திலே ரத்தாற்றில் மிதக்குது, தமிழன் தலை ஈழத்திலே ரத்தாற்றில் மிதக்குது. தமிழ்நாட்டு தருதலைகள் திரையரங்கில் கிடக்குது, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு தருதலைகள் திரையரங்கில் கிடக்குது. பழந்தமிழன் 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 வீரம் இன்னும் பட்டு போகவில்லை. தமிழ் பரம்பரைக்கே சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை, தமிழ் பரம்பரைக்கே சரணாகதி பழக்கம் என்றும் இல்லை. அவன் தான் தமிழன். சரணாகதி அடையக்கூடாது. சாதி எதிர்த்து போராடுறவன் தான் தமிழன். ஆனா ஜால்ரா அடிக்கிறவன் தமிழன் கிடையாது. யாராவது நாம் தமிழர் சொல்லிட்டு நம்ம தெருவில் வந்தாக்கா, எப்பா நாங்களாம் தமிழர் தாப்பா, நாங்க ஒன்றும் ஆந்திராக்காரன் கிடையாதுன்னு சொல்லி அழகா திருப்பி அனுப்பிச்சு. ஓகே, மீண்டும் ஒரு மதுவழிப்பு பாடல்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைவருக்கும் வணக்கம். இந்த பொதுக்கூட்டம் எதற்குன்னா, நம்ம கள்ளக்குறிச்சியில் நடைபெற உள்ள கள்ளக்குறிச்சியில் இறந்து போனவங்களை பற்றி தான் பொது பொதுக்கூட்டம். இதுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் யோ ஸ்டாலின் அவர்களே, வரவேற்புரை சசிகலா ரவி மகளிர் அணி மாவட்ட துணை பொதுச் செயலாளர் துணைச் செயலாளர் அவர்களே, முன்னிலை K Jeevanandam, R Mayakrishnan, R Ranjith, சே சுரேஷ். கருத்துரையாற்ற வருகை தந்து வருகை தந்து கொண்டிருக்கும் வழக்கறிஞர் ச ரஜினிகாந்த் அவர்களே, துணை பொதுச் செயலாளர். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மு ஞானவள்ளி, மகளிர் அணி மாவட்ட செயலாளர். சே செல்வகுமாரி செந்தில், மகளிர் அணி மாவட்ட பொறுப்பாளர். சிறுத்தை சந்தியா, மகளிர் அணி பொறுப்பாளர். மாவட்ட பொறுப்பாளர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தாமு இனியவன், மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு மாவட்ட செயலாளர். நா அறிவழகன், மண்டல செயலாளர். சு காமராசு, மாவட்ட துணை மண்டல துணை செயலாளர். மோகன்குமார், தெற்கு மாவட்ட செயலாளர். ஆக்கூர் செல்வரசு, தேர்தல் பணிக்குழு. மூப்பி கதிர்வளவன், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர். மு ஸ்டாலின், முன்னாள் மாவட்ட செயலாளர். V D S Ravichandran, முன்னாள் மாவட்ட செயலாளர். க ரியாஸ்கான், இஸ்லாமிய ஜனநாயக இஸ்லாமிய ஜனநாயக மாநில துணை செயலாளர். மா தேவா, மாவட்ட செய்தி தொடர்பாளர். இதை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற ராஜாகோபால் அவர்களே, வருக வருக. மது ஒழிப்பு பற்றி அண்ணன் ஒரு சில பாடல்கள் பாடுவார்கள்.
ஹலோ ஹலோ டெல்டா பூபேஷ் அவர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு மது ஒழிப்பு பாடல். ஏன்னா தலைவர் வந்து பெண்களால் மட்டும்தான் ஒரு புரட்சி சாத்தியமாகும். வரலாற்றெல்லாம் எடுத்து பாருங்களாம், பெண்கள் வந்து சுதந்திர போராட்டத்தில் நிறைய புரட்சிகளை பண்ணியிருக்காங்க, வீரமான போர்லாம் புரிஞ்சிருக்கிறாங்க. இப்ப மதுக்கடைகளை அடிச்சு நொறுக்கலாம், ஆனா அது நமக்கு தேவை கிடையாது. சட்டத்தின் வாயிலாக போய் மதுவை நாம் கண்டிப்பா நம்ம மதுவிலக்கை சாத்தியமாக்க முடியும். இப்ப கள்ளக்குறிச்சி நடந்த அந்த இன்சிடென்ட் அவர் தம்பி சொன்னார், கருணாபுரம் என்கிற ஊர்ல அறுபத்தி ஒன்பது பேர் ஒரே நாள்ல விஷசாராயத்தை குடிச்சு செத்து போயிட்டாங்க. அதை பத்தி ஏதாவது காவல்துறைக்கு கண்ணீர் வருமா? நீதித்துறைக்கு கண்ணீர் வருமா? மருத்துவத்துறை யாராச்சும் கண்களுக்கு எழுதிருக்காங்களா? சினிமா துறையில உள்ளவன் எவனாச்சும் எழுதிருக்காங்களா? அல்லது பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை எந்த துறையாச்சும் எழுந்துச்சா? வேற எந்த அரசியல்வாதியும் சோறு ஞாபகம் இருந்தாங்களா? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பதிவு, அவ்வளவுதான். அது ஒரு நிகழ்வு. புத்தர் சொன்னது மாதிரி தனக்கு நிகழாத வரை எல்லாம் வேடிக்கை தான். ஆனால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான் கண் கலங்கினார். அந்த குடும்பங்களுக்கு சென்று நேரிலே நிதி உதவி செய்துவிட்டு ஒவ்வொரு குடும்பமாக சந்தித்த போது நான் அன்னைக்கு இருந்த அதனால சொல்றேன், எல்லா பெண்களுமே சொன்ன வார்த்தை அதை சொல்ல தெரியல உங்களுக்கு. தம்பி திருமாவளவன எப்படியாச்சும் இந்த டாஸ்மாக்கை ஒழிச்சு கட்டிடுப்பா, எங்களை மாதிரி நிறைய பேர் தாலி இருந்து கிடக்குறாங்க, கள்ளச்சாராயத்தை ஒழிச்சு கட்டுங்க, அந்த போர் பொருளாம் ஒழிச்சு கட்டுங்கன்னு சொன்னாங்க. அதை உள்ளத்தில் ஏற்றி அதை சிந்தனைக்கு எடுத்துச் சென்று நாடாளுமன்றத்திலே மோடிக்கு முன்பாக நின்று அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் நாற்பத்தி ஏழில் உள்ளதை போன்ற தேசிய மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதை விட மிக மிக அடுத்த வார்த்தை சொன்னார், என்னை நேசிக்கக்கூடிய தம்பிகள் யாரும் மது இருந்தக்கூடாதுன்னு சொன்னார். எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் சின்ன பிள்ளைலே மது புகை பாக்கு எந்த பழக்கமும் எனக்கு கிடையாது. அதனால யாராச்சும் அத்தி பூத்தது மாதிரி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு சிறுத்தை சரக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க, அவங்களையும் விட்டுட்டாங்க. தலைவர் சொன்னாக்கா அதை நாங்க கேட்போம். உயிரே கொடுப்போம் தலைவருக்கு. சாதாரண மதுப்பாட்டில் தூக்கி எறிய முடியாதா? இதுதான் விடுதலை சிறுத்தைகள். கை கூட கூட தட்ட மாட்டீங்க, என்னன்னே தெரியல. எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. சின்ன பையனா போய் ஒரு செய்தியை சொன்னா அப்படியே உணர்ச்சி புலம்புல கொந்தளிச்சு நிற்பாங்க. எவ்வளவு பெரிய செய்தி இது! தலைவர் சொன்னா உயிரே விடக்கூடிய நம்ம வந்து சாதாரண மதுப்பாட்டில் தூக்கி எறிய முடியாது நம்மளால. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. எழுச்சி தமிழர் சொன்னா எல்லாத்தையும் தூக்கி எறிவோம். அரசு பணியை விட்டுவிட்டு கட்சிக்கு வந்தவர்கள் உண்டு. தான் செய்த அத்தனை பணிகளையும் தூக்கி எறிந்து விட்டவர்கள் இந்த கட்சிக்கு உண்டு. உயிரை தரக்கூடிய உன்னதமான போராளிகள் விடுதலை சிறுத்தைகள். வேற யாராவது நோட்டீஸ் படிக்கணும்னா வந்துருங்க. இப்ப நான் போறோம். மது போதை பழக்கம் இங்கு நமக்கு வேண்டாமே, நம் மகிழ்ச்சியான வாழ்க்கையத்தான் கெடுக்க வேண்டாமே. மது போதை பழக்கம் இங்கு நமக்கு வேண்டாம், நம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் கெடுக்க வேண்டாமே. முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், ஏ மு மு முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் மாநில துணை செயலாளர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையிலிருந்து வந்திருக்காங்க. தோழர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முஜிபுர் ரஹ்மான் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இன்னும் ஏதாவது நோட்டீஸ் இருக்குன்னா கொடுத்துருங்க எங்கள்கிட்ட. மதுபோதை பழக்கம் இங்கு நமக்கு வேண்டாமே, நம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் கெடுக்க வேண்டாமே. மதுபோதை பழக்கம் இங்கு நமக்கு வேண்டாமே, நம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் கெடுக்க வேண்டாமே. அழகான நமது உடலை சிதைக்க வேண்டாமே, அழகான நமது உடலை சிதைக்க வேண்டாமே. நம் குடும்பத்தை தான் நடுத்தெரு போல நிறுத்த வேண்டாமே, நம் குடும்பத்தை தான் நடுத்தெரு போல நிறுத்த வேண்டாமே. இப்போதும் நிறுத்த வேண்டாமே, எப்போதும் நிறுத்த வேண்டாமே. குடிப்பழக்கம் இருந்தாலே குடலழுகி போயிடுமே, கண் பார்வை குறைபாடு அதிவிரைவில் வந்துடுமே. குடிப்பழக்கம் இருந்தாலே குடலழுகி போயிடுமே, கண் பார்வை குறைபாடு இளமையிலே வந்துடுமே. கல்லீரல் மண்ணீரல் சிதைந்தேதான் போயிடுமே, நுரையீரல் இருதயமோ சிதைந்தேதான் போயிடுமே. நரம்பு தளர்ச்சி கூட இளமையிலே வந்துடுமே. ஏப்பா அவ்வளவு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்களா செத்த அமைதியா இருங்க. நரம்பு தளர்ச்சி கூட இளமையிலே வந்துடுமே, அது போதை பழக்கம் இங்கு நமக்கு வேண்டாமே, நம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் கெடுக்க வேண்டாமே. அழகான நமது உடலை சிதைக்க வேண்டாமே, நம் குடும்பத்தை தான் நடுத்தெருவுல நிறுத்த வேண்டாமே, எப்போதும் நிறுத்த வேண்டாமே.
மது பழக்கம் இருந்தாலே மரியாதை போயிடுமே, மது பழக்கம் இருந்தாலே மரியாதை போயிடுமே, புகையில வேட்டிய விட்டு ரோட்டோரம் கிடந்திடுமே. மது பழக்கம் இருந்தாலே மரியாதை போயிடுமே, புகையில வேட்டிய விட்டு ரோட்டோரம் கிடந்திடுமே. குப்பை தொட்டி ஓரமாக படுத்துறங்க வைத்திடுமே, குப்பை தொட்டி ஓரமாக படுத்துறங்க வைத்திடுமே. சாலை விபத்துகளை அதிகமாக தந்திடுமே, சாலை விபத்துகளை அதிகமாக தந்திடுமே. மதுபோதை பழக்கம் இங்கு நமக்கு வேண்டாமே, நம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் கெடுக்க வேண்டாம், எப்போதும் கெடுக்க வேண்டாமே. புதுசா குடிக்கும் போது சொர்க்கத்தில மிதக்க வைக்கும், பழகி போச்சுக்குன்னா சவக்குழிக்குள் அடக்க வைக்கும். புதுசா குடிக்கும் போது சொர்க்கத்தில மிதக்க வைக்கும், பழகி போச்சுக்குன்னா சவக்குழிக்குள் அடக்க வைக்கும். பிள்ளைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிடுமே, பிள்ளைகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிடுமே. மனைவியை விதவையாக்கி மது பழக்கம் அழகு பார்க்கும், மனைவியை விதவையாக்கி மது பழக்கம் அழகு பார்க்கும். ஒரு பெண்ணை நம்மளாம் பெற்று வளர்க்குறோம், அதை படிக்க வைக்கிறோம், அது கொஞ்சம் சடங்கு சுத்துறோம்.
ஆமாண்ணே. படிக்க வைக்கிறோம், சுத்துறோம்,
அதுக்கப்புறம் அதுக்கு பிறகு அந்த தேவைகள்லாம் படிப்பு சம்பந்தமா பூர்த்தி வைக்கிறோம், அதுக்கு நகை நட்டெல்லாம் சேர்த்து வைக்கிறோம், நம்ம வைத்த வாயை கட்டி பிள்ளையை சேர்த்து வைக்கிறோம்.
ஊட்டி வைக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம். ஆமாண்ணே.
எல்லாம் சேர்த்து வச்ச பிறகு நம்ம பொண்ணை இவர் காப்பாற்றுவார்னு ஒரு பையனை பார்த்து, அவன் ஏழையெல்லாம் பார்க்கறது கிடையாது, ஒரு ஏழையா இருக்கிறாரெல்லாம் பார்க்கறது கிடையாது, நல்ல ஹை லெவலா உள்ள பையனை பார்த்து பொண்ணுக்கு கட்டி வைக்கிறோம்.
அழகா அப்படின்னு பார்க்கறது கிடையாது. சரி, பார்த்து கட்டி வச்சிடறான்.
அந்த ஆளு நல்லா தான் இருக்கிறாரு, நல்ல குடும்பம், நல்ல குடும்பம், ஆமா நல்ல பிறப்பு வளர்ப்பு,
நல்லா மாப்பிள்ளை வாட சட்டமா இருக்கிறான். ஆமா, இந்த தம்பி மாதிரியா? ஆ சரி.
ஆமா கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பொம்பளை புள்ளி அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டி கொடுக்குறோம். ஒரு சிலர் பைக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு சிலர் கார்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு சிலர் நம்ம பொண்ணு ஆமா வசதிக்கு தகுந்த மாதிரி.
ஆமாண்ணே. வசதி தான் பண்ணிக்கிறாங்க. ஆமா
ஒரு சில பொண்ணு என்ன செய்யுது, நமக்கு நல்ல மாப்பிள்ளை தம்பி ஐயா சாமி அப்ப நீங்களும் சனாதன சங்கி மாதிரி உட்காந்து அடிச்சா நான் இப்படியே பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு கார்லாம் வாங்கி தராங்க.
ஆமா, வாங்கி கொடுக்குறாங்க,
சில பிள்ளைங்க என்ன பண்ணுது, இவன் நல்ல பையன் நம்ம இவன் நம்பி போனா நல்லா இருக்கலாம் சொல்லிட்டு அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுது.
பண்ணிட்டு போயிடுறாங்க.
போன பிறகுதான் அங்க ஒண்ணு ஒண்ணு தெரியுது, அந்த ஆளு மனைவியை நேசிக்க முடியாம மதுப்பாட்டில கட்டி பிடிச்சுக்கிறாரு.
என்னன்னு மதுப்பாட்டில் கட்டி
ஆமா உறவுகளை நேசிக்க முடியாம டாஸ்மாக் விற்கிறவங்க போய் பிடிச்சுக்கிறாரு.
போச்சுடா.
விடிய விடிய போய் எழுப்புறாரு, ஒன்றை ஏதாச்சும் இருந்தா கொடுங்க, ஒன்றை ஏதாச்சும் இருந்தா கொடுங்க.
ஆ கொடு.
உனக்கு அங்க பொண்ணை கொடுத்துட்டாங்க இல்லையா, அது இல்லையா, ஒன்றை வச்சிருந்தா கொடு அப்படி கேட்கிறதா.
அப்புறம் என்னையா? ஆ ஆ
பன்னெண்டு மணி ஆகலன்னா கை நடுக்க ஆரம்பிச்சிருது.
யாருது
பாத்தீங்கன்னா சவுக்க தோப்புலையும் கருவ தோப்புலையும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
இருக்காக
இவங்க போய் மதுவை குடிச்சு குடிச்சு குடல் அழுகி செத்துடுறாங்க, அல்லது பைக்கில் வேகமா போய் செத்துடுறாங்க.
சித்ராக. ஆவணே.
உண்மையிலேயே இந்த பெண்களை நினைச்சு பாருங்க, அந்த கணவனுக்காக பிறந்த கழுத்தை விட்டுட்டு ஆமா அந்த புகுந்த வீட்டுல போய் ஒரு உயிருள்ள இயந்திரமா வேலை செஞ்சு தன் ஆசைகளை தன் கனவுகளை தன் லட்சியங்களை தனக்குள்ளே புதைத்து அந்த கணவனுக்காக ஒரு உயிருள்ள தியாகம் செய்யக்கூடிய தியாகமுள்ள மெழுகுவர்த்தியா இருக்கிறாங்க.
கண்டிப்பா காலமெல்லாம் போய் இருக்காக.
இந்த ஆளு போய் சேர்ந்துறாரு.
ஆவணே.
இங்க வாங்க, ஏப்பா இங்க எது எதிரொலிக்குதுப்பா நீங்க பேசுறது வாங்க அப்படிங்கும்போது அந்த பொண்ணு என்ன செய்யுது?
சரி, என்ன செய்வாங்க?
அது வந்து மனம் வந்து மனம் வந்து உட்கார்ந்து இருக்குது.
குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காண்டி இருக்காங்க.
என்னப்பா ஐயா, இவங்கெல்லாம் கொஞ்சம் அழைச்சிட்டு போறீங்க இல்லையா?